السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்குடைய யுத்தத்தின் பொழுது கியாமத்துக்கு முன்னால் ஏற்படக்கூடிய 6 ஃபித்னாக்களை, குழப்பங்களை பற்றி சொல்லி காட்டினார்கள். தபூக் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட கடைசி யுத்தம். இந்த யுத்தத்தின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு டென்ட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், உஅதுத் சித்தம் பைன யதையிஸ்ஸா, கியாமத்துக்கு முன்னால் 6 குழப்பங்கள் வரும், 6 ஃபித்னாக்கள் வரும், அதை நீங்கள் கவுண்ட் பண்ணி கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அதில் முதலாவது குழப்பம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மௌத்தி, எனது மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மௌத் உம்மத்துக்கு ஏற்பட்ட பெரும் ஒரு இழப்பு, அது பெரும் ஒரு குழப்பம். அதன் மூலமாக பல குழப்பங்கள் உலகத்திலே உருவாகியது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, முதலாவது சோதனையை சொன்னார்கள், மௌத்தி, எனது மரணம். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம ஃபத்ஹு பைத்தில் மக்திஸ், பைத்துல் மக்திஸை வெற்றி கொள்ளப்படும். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. இது இரண்டாவது குழப்பம், கியாமத்துக்கு முன்னால் ஏற்படக்கூடிய இரண்டாவது குழப்பம். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம மூதான் யஹுது ஃபீகும் ககுஆசில் கனம், ஆடுகளுடைய தோள்களிலே ஏற்படக்கூடிய ஒரு தொற்று நோய், இதே போன்று ஒரு நோய் ஏற்படும், இதன் மூலமாக சமூகத்திலே பல மரணங்கள் உருவாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி ஒரு நோய், அமவாஸ் என்ற ஒரு நோய் ஏற்பட்டது. 3 நாட்களிலே 70,000 பேர் மரணித்தார்கள். உலகத்தில் இப்படியான தொற்று நோய்கள் உருவாகி எத்தனையோ பேர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் அறிந்த வரலாறு இருக்கின்றது. அதில் மிக விசேஷமான ஒரு குழப்பம்தான் அமவாஸ் என்ற ஒரு தொற்று நோய் ஏற்பட்டது. அதன் மூலமாக 3 நாட்களிலே 70,000 பேர் மரணித்தார்கள் என்று ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த நான்காவது குழப்பத்தை சொல்லி காட்டினார்கள், இஸ்திஃபாதத்துல் மால், பணம் பெருகி காணப்படும், நிறைய செல்வம் காணப்படும். எந்த அளவுக்கு என்றால் ஒரு மனிதனுக்கு 100 தீனார் கொடுக்கப்படும். 100 தீனார் என்பது பெரும் ஒரு தொகை, பெரும் ஒரு செல்வம் கொடுக்கப்படும். அவ்வளவு கொடுக்கப்பட்டும் அவன் போதாது என்று திருப்தி இல்லாமல் தான் இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
இன்று அதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அது போதாது என்ற சிந்தனையுடன் தான் இன்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்தாவது குழப்பத்தை சொன்னார்கள். சும்ம ஃபித்னத்துன் லா யப்கா பைத்தும் மினல் அரப் இல்லா தஹலத். பின்பு ஒரு குழப்பம் உண்டாகும். அரபு தீப கற்பத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த குழப்பம் வந்தே தீரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த குழப்பம் என்னவென்றால், உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இன்டர்நெட் என்ற குழப்பம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அது வந்து சேர்ந்திருக்கின்றது. மனிதன் படுத்துக்கொண்டே அந்த ஃபித்னாவிலே மாட்டிக்கொண்டிருக்கின்றான். தனது சொந்த படுக்கை அறையிலே இருந்து கொண்டு, தனது பெட்டிலே இருந்து கொண்டே அந்த ஃபித்னாவிலே மாட்டிக்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஃபித்னாவை இதனுடன் சம்பந்தப்படுத்தி உலமாக்கள் பேசி காட்டி இருக்கின்றார்கள். ஆறாவது ஃபித்னாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தும்ம ஹுத்னதுன் தகூனு பைனகும் வ பைன பனில் அஸ்ஃபர். உங்களுக்கும் பனுல் அஸ்ஃபர் என்ற ரோமர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு சமாதான ஒப்பந்தம். நாங்கள் யுத்தம் செய்ய மாட்டோம், நீங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டும், இப்படியெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட்டை அடிப்படையாக வைத்து ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் செய்து கொள்வார்கள். ஆனால் அந்த கிறிஸ்துவர்கள் அவர்கள் ஒப்பந்தத்தை மீறுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் யுத்தத்தை ஆரம்பிப்பார்கள். கிட்டத்தட்ட 80 கொடிகளை சுமந்து கொண்டு வருவார்கள். 80 கொடிகளை சுமந்து கொண்டு வருவார்கள். ஒவ்வொரு கொடிக்கு கீழாலும் 12,000 பேர் வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதில் அதிகமானதை எடுத்து பார்த்தால் இந்த குழப்பங்கள் உண்டாகி இருக்கின்றது. அந்த குழப்பத்திலே நாம் சில நேரங்களிலே மாட்டிக்கொண்டிருக்கலாம். எனவே நாம் ஃபித்னாவில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நாம் ஃபித்னாவில் ஆழ்த்தப்பட்டிருக்கின்றோமா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழி, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டியிருந்தார்கள், ஒரு மனிதன் குழப்பத்திலே மாட்டிக்கொண்டிருக்கின்றானா இல்லையா, அதை எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்றால், நேற்று ஹலாலாக பார்த்ததை இன்று ஹராமாக பார்க்கின்றானா, நேற்று ஹராமானதாக பார்த்ததை ஹலால் என்று சொல்கின்றானா, நேற்று பாவம் என்று சொன்னதை நன்மை என்று சொல்கின்றானா, நேற்று நன்மை என்று சொன்னதை அந்த மனிதன் பாவமாக சொல்கின்றானா, இதுதான் அந்த மனிதன் ஃபித்னாவிலே ஆழ்த்தப்பட்டிருக்கின்றான், குழப்பத்திலே மாட்டிக்கொண்டிருக்கின்றான் என்பதற்குரிய அடையாளம் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவ்வளவு ஃபித்னாக்கள் எம்மை நோக்கி வந்தாலும் அந்த ஃபித்னாவில் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இஸ்லாம் மிக தெளிவாக அனைத்தையும் சொல்லி இருக்கின்றது. நன்மையையும் சொல்லி இருக்கின்றது, பாவத்தையும் சொல்லி இருக்கின்றது. நன்மையை அறிந்து அதை நாம் தேடி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குழப்பங்கள், ஃபித்னாக்களை அறிந்து அதை விட்டும் எம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதையே இஸ்லாம் எமக்கு வலியுறுத்துகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இதை அறிந்து செயற்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.